கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த ராத்திரி வேளையிலும் தேவனுடைய வார்த்தைகளுமாய் உங்களோடு கூட ஆயிருக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவன், நம்மை ஆசீர்வதிக்கிறவரும் நம்மை கைவிடாதே வழி நடத்துகிறவருமாய் இருக்கிறார். இன்னைக்கு கூகுள் மீட்டில் வந்திருக்கிற உங்களை எல்லாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் வரவேற்கிறேன். ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வளர வைப்பார். இந்த நாளுகளில் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் தேவன் நம்மை பாதுகாத்து இதுவரைக்கும் நடத்தியதுக்காக நாம் தேவனை துதிக்கட்டும். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, நீர் பரிசுத்தராய் எங்களோடு கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களை ஜெபத்தை கேட்கிறவரும் எங்களை வழி நடத்துகிறவரும் எங்களை பாதுகாக்கிறவருமாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுகளில் அப்பா காலையிலிருந்து இதுவரைக்கும் நீர் எங்களை பாதுகாத்து வழி நடத்தின கிருபைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். தேவனே, இன்னைக்கு கடந்து வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதியும். இந்த மக்களுடைய தேவைகளை நீர் சந்தியும். ஆண்டவரே, இந்த மக்கள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு தேவனை தேடும் போது ஆண்டவரே பெரிய நன்மைகளை கொண்டு ஆசீர்வதித்து நீர் வழி நடத்துகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். அதே மாதிரி அப்பா ஆவிக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களும் எங்கள் மேல் உண்டாகப்பட நீர் கிருபை செய்யும். தேவனே, இன்னைக்கப்பா எங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கிறதா இருக்க வசனங்கள் தியானிக்கும் போது அந்த வசனங்கள் எங்களோடு பேசப்பட நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். உமது தேவ பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். ஆண்டவரே, இன்னைக்கு ஓரோ குடும்பங்களிலிருந்து இந்த வசனங்களை கேட்கிற ஓரோ மக்களையும் நீர் பலப்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் கைவிடாமல் எங்களை நேசிக்கிற தேவன், பாதுகாத்து வழி நடத்துகிற தேவன், எங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவர், எங்களை பலப்படுத்துகிறவர், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கொண்டு நிரப்புதவர் நீரப்பா. இன்னைக்கப்பா எல்லா பலவீனர்கள் மாற்றி நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். எபிரெயர் நாலாம் அதிகாரம் അതിന്റെ ഒന്നാമത്തെ വசனம் நாம் வாசிக்கலாம். எபிரெயர் நாலாம் அதிகாரம் അതിന്റെ ഒന്നാമത്തെ வசனம். ஆனபடியினாலே அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க உங்களில் ஒருவனும் அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்து இருக்க கடவோம். இங்கே நாம் பார்க்கப்படும் போது நமக்கு தேவன் முதலாவது ஒரு வாக்கு தத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப அங்கே சொல்லப்படுகிறார், அந்தபடியினாலே அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு, அவருடைய தேவனுடைய இளைப்பாறுதலில் நாம் பிரவேசிக்கிறதுக்காக நமக்கு அது வாக்குத்தத்தம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு எனக்கு உங்களுக்கும் தேவன் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். நமக்கு இந்த உலகத்தில் நம் வாழ்க்கை முடிஞ்சு போகிறது இல்லை. நாம் தேவனோடு கூட ஆயிருக்க முடியும். நாம் தேவனோடு கூட புது சரீரமாய் மாற்றப்பட முடியும் என்றுள்ளதும், தேவனோடு தேவனுடைய அது தேவனோடு கூட ஆயிருக்க முடியுத பிள்ளைகளாயிருப்பார் என்றும் நமக்கு வசனம் சொல்லுகிறார். நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் உண்டு. இந்த உலகத்திலே ஞானும் நீங்களும் நாசமடைந்தவர் அல்ல. நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறார். இயேசு நித்திய ஜீவனை நமக்கு கொடுக்கிறார். இங்கே அவர் வசனத்தில் சொல்லப்படுகிறார், இந்த இஸ்ரவேல் ஜனத்துக்கும் அதே இஸ்ரவேல் ஜனத்துக்கும் அதை அநேக வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருந்திருக்கிறார். அப்ரஹாமிலூടെ, இசகாக்கிலூടെ, யாக்கூபிலூടെ அநேக வாக்குத்தத்தங்கள் அதை அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறார். அப்போ தேவ பிள்ளைகளே, இங்கே நமக்கு பார்க்கும்போது நமக்கு இந்த வசனம் ஒன்னாமத்து வசனம் வாசிக்கும் போது நமக்கு இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்காக ஒரு வாக்குத்தத்தம் நமக்காக வைத்திருக்கிறார். அப்ப அங்கு அந்த வசனத்தில் நாம் கீழே வாசித்து வரும்போது, உங்களில் ஒருவனும் அந்த இளைப்பாறுதல் அடையாமல் பின்வாங்கி போகக்கூடாது. பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு நீங்க என்ன செய்யணும்? பின்வாங்கி போகாது இருக்கிறதுக்காக நீங்க பயந்து இருக்க கடவோம் என்று சொல்லுகிறார். அப்போ ஞானும் நீங்களும் தேவனை பயந்து இருக்கிற பிள்ளைகளாய், தேவனுடைய விசுவாசத்தில் நாம் உறுதியாய் இருக்கிற பிள்ளைகளாய், நேற்று தினத்தில் கேட்டது மாதிரி, வசனத்தில் நாம் கேட்டது மாதிரி, நாம் நம்முடைய நம்பிக்கையில் உறுதியுள்ளவராய் நாம் காணப்பட தேவன் அதை நமக்கு கிருபை செய்வார். என்ன கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஒன்னாமத்து வசனத்தில் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் இருக்கிறார். நமக்கு வாக்குத்தத்தம் தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தில் நாம் அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் பின்வாங்கி போகக்கூடாது. நிறைய பேர் இந்த நாளுகளில் பின்வாங்கி போகிறார்.
இந்த உலகத்திலே ஏதோ ஒரு ஆசைக்கு பின்னாலே போவதற்காக தேவனை விட்டுட்டு அவங்க பின்வாங்கி போகிறார். இன்னைக்கு வாலிப பிள்ளைகளை பார்த்ததால் அவங்க நிறைய பேர் அவங்களோட ஆசை நிறைவேற்றுறதுக்காக, அவங்களோட லைஃபுக்காக, அவங்களோட முன்னாடி போவதற்காக தேவனை விட்டு அவங்க எல்லாவற்றையும் விட்டு தேவனையும் விட்டு அவங்க ஓடி விடுகிறார். இந்த நாளுகளில் அநேக விசுவாசிகளோட வாழ்க்கையிலும் இப்படித்தான். விசுவாசத்திலிருந்து அநேகர் பின்வாங்கி போகிறார். அப்படி பின்வாங்கி போகிறவங்கள் இந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க முடியாதவங்களாயிருக்கும். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க முடியாத, தேவனோடு கூட ஆயிருக்க முடியாதே நாம் பின்வாங்கி போகிறவங்களாயிருந்தால், பின்வாங்கி போகிற மக்களாயிருந்தால் அந்த இளைப்பாறுதல் நமக்கு அடைய முடியாது. அந்த வாக்குத்தத்தங்கள் நம்மில் நிறைவேறாது. அப்போ இங்கே தேவ தேவனுடைய வார்த்தையை நம்மோடு கூட நல்லபடியே பேசுகிறார். நாம் இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் உண்டாயிருக்க உங்களில் ஒருவரும் நீங்க என்ன செய்யக்கூடாது, உங்களில் ஒருவனும் பின்வாங்கி போக போகுவதவனாய் இருக்கக்கூடாது. அப்ப அதுக்கு யாரு நீங்கள் என்ன செய்யணும்? பயந்து இருக்க கடவோம். நாம் யாரை பயப்படணும்? தேவனை பயந்து இருக்கட்டும். தேவனை பயந்து இருக்கிற மக்களாய் நாம் காணப்படட்டும். இரண்டாவது வசனம் வாசிக்கும் போது அங்கே நமக்கு பார்க்க முடியும், ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாதே கேட்டபடியினால் அவர்களுக்கு கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. நல்லா கவனிங்க, எல்லாரும் நல்லா கவனிங்க. இந்த வசனம் இங்கே சொல்லப்படுகிறார், சுவிசேஷத்தை குறித்து சொல்லப்படுகிறார். சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல இஸ்ரவேல் சனத்துக்கும் புறஞ்சாதியர்களுக்கும் இந்த வசனம் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நாளுகளில் நமக்கும் அறிவிக்கப்பட்டது என்று அது இங்கே சொல்லப்படுகிறார். எபிரேயர்களுக்கும் இது அறிவிக்கப்பட்டது. இன்றைக்கு நமக்கும் அதை நம்ம இன்னைக்கு கேட்டுட்டு இருக்கிற நம்ம மக்களுக்கும் இது அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப இந்த சுவிசேஷம் அறிவிக்கும் போது, தேவனுடைய வசனங்கள் அறிவிக்கும் போது நீங்க கேட்கிறவங்களாயிருக்கிறார், நாம் கேட்கிறவங்களாயிருக்கிறார். இந்த வசனங்கள் கேட்டதுக்கு அப்புறம் விசுவாசம் இல்லாத கேட்டால் எந்த பிரயோஜனம் இல்லை. ஹல்லேலூயா.
விசுவாசம் இல்லாமல் ஞானும் நீங்களும் வசனம் கேக்குதுன்னா என்ன இல்லை, எந்த பிரயோஜனமுமே இல்லை. சும்மாவே உட்கார்ந்து நாம் சபையில் போகும்போது வசனம் கேட்கிறா, சும்மாவே கேட்கிறா. விசுவாசம் இல்லாத நீங்க கேட்டா அது உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ நாம் எங்க போனாலும் வசனம் கேட்கும் போது நமக்குள்ள ஒரு விசுவாசத்தோட வசனத்தை கேட்கணும். ஆ, ஆண்டவரே இன்றைக்கு என்னோடு பேசும், இன்றைய தினம் என்னோடு பேசும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் இன்றைக்கு என்னை பலப்படுத்துவதா இருக்கட்டும், இந்த நாளில் எனக்கு ஒரு அற்புதத்தை நீர் செய்யும் என்று விசுவாசத்தோடு நாம் வசனத்தை கேட்கும் போது அந்த வசனங்களுக்கு வசனங்கள் நமக்கு பிரயோஜனம் உள்ளதாய் மாற்றப்படும். இப்போ இங்கே சொல்லப்படுகிற ரெண்டு விதமான மக்களை சொல்லப்படுகிறார். ஒன்னு விசுவாசத்தோட கேட்ட மக்கள், ஒன்னு விசுவாசம் இல்லாத கேட்ட மக்கள். அப்போ வசனம் சொல்லப்படும் போது விசுவாசம் இல்லாத கேட்ட மக்களுக்கு என்ன இருக்கிறார்? அவர் கேட்டிருக்கிறார். அவங்களுக்கு விசுவாசம் இல்லாததினாலே அது எந்த பிரயோஜனமும் இல்லாத போயிருக்கிறார். அவங்களோட வாழ்க்கையில் அந்த வசனம் எதுவுமே அது எதுவுமே அவங்களுக்கு நன்மை கொடுத்ததில்லை. ஏன் அவங்களோட வாழ்க்கையில் நன்மை கொடுக்கவில்லை? ஏன் அந்த அவங்களோட வாழ்க்கையில் நன்மை கொடுத்தல் என்றால் அவங்களோட அவங்க விசுவாசம் இல்லாத வசனத்தை கேட்டிருக்கிறார். அப்போ இன்னைக்கு என்னை கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, நான் வசனத்தை கேட்கும் போது விசுவாசத்தோட வசனத்தை கேட்கணும். ஹல்லேலூயா. விசுவாசத்தோட நாம் வசனத்தை கேட்கிற பிள்ளைகளாய் இருக்கும் போது அந்த வசனங்கள் நம் வாழ்க்கையில் கிரியை செய்யும். அந்த வசனங்கள் நம் வாழ்க்கையில் அதை நம்மை முன்னாடி கொண்டு வருதவங்களாயிருக்கும். உணங்கின எலும்புகளுக்கு உயிரை கொடுக்க வைக்கிற வசனம். அந்த வசனம் நமக்கு உயிரை கொடுக்கிறதா இருக்கிறது. அந்த வசனம் நமக்கு பலத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. அப்போ இந்த சுவிசேஷம் நாம் அறிவிக்கும் போது, இந்த சுவிசேஷம் நாம் அறிவிக்கும் போது அந்த வசனங்களை விசுவாசத்தோடு கேட்கட்டும். அந்த வசனங்களை நாம் விசுவாசத்தோடு கேட்கும் போது அது நம் வாழ்க்கையில் அந்த வசனங்கள் கிரியை செய்யும். அந்த வசனங்கள் நாம் கேட்கும் போதே எல்லா சாத்தாண்ட கிரியைகள் அழிக்கப்படும். விசுவாசத்தோட வசனங்களை கேட்கும் போது எல்லா தந்திர மந்திர கிரியைகள் அழிக்கப்படும். நாம் விசுவாசத்தோட வசனம் கேட்கும் போது நம் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் உண்டாகும்.
ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறார்? இந்த நாളുகளில் விசுவாசம் இல்லாத நாம் கேட்கும் போதுதான் வசனம் டெய்லி கேட்கிறார், டெய்லி ஆராதனைக்கு கடந்து செல்லுகிறார், எல்லா ஞாயிற்றுக்காலம் ஆராதனைக்கு கடந்து செல்லுகிறார். வசனம் கேட்கும் போது விசுவாசம் இல்லை என்றால் நமக்கு எந்த பிரயோஜனம் இல்லை என்று வசனம் சொல்லுகிறார். மூணாவது வசனத்தில் வாசிக்கும் போது, விசுவா விசுவசித்தவர்களாகிய நாமோ அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறோம். விசுவசிக்கிற ஞானும் நீங்களும் அந்த தேவனுடைய அந்த இளைப்பாறுதலில் நாம் பிரவேசிக்கிறோம். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரிகிறார்? விசுவசி விசுவசிக்கிற ஞானும் நீங்களும் விசுவசி விசுவசித்தவர்களாகிய நாமோ அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறோம். அவருடைய கிரியைகள் உலக தோற்றம் முதல் முடிந்திருந்தும் இவர்கள் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன் என்றார். அங்கே சொல்லப்படுகிறார், அதே இளைப்பாறுதலில் விசுவசிக்கிறவங்கள் பிரவேசிப்பார், விசுவசிக்காதவங்கள் என்ன செய்யும்? அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிக்க முடியாது. இங்கு சொல்லுகிறார், அவருடைய கிரியைகள் உலக தோற்றம் முதல் முடிந்திருந்தும், உலக தோற்றம் முதலே அவருடைய கிரியைகள் முடிந்திருந்தும் இவர்கள் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று அவருடைய கோபத்தில் அவர் சொல்லி இருக்கிறார். அல்லேலூயா. நேற்று தினத்தில் நாம் வாசிச்சிருக்கிறார். அங்கு நேற்று தினத்தில் நாம் வாசிக்கும் போது ஈஜிப்தில் இருந்து புறப்பட்ட ஜனம், இஸ்ரவேல் ஜனம், அவங்க புறப்பட்டு வரும்போது அவங்களுக்கு சாப்பாடோ தண்ணீரோ சில பிரச்சனைகள் வரும்போது அவங்க தேவனுக்கு விரோதமாய் எழும்புகிறார், மோசேக்கு விரோதமாய் எழும்புகிறார். இந்த நாளுகளில் அப்படி மோசேக்கு விரோதமாய் தேவனுக்கு விரோதமாய் அவங்களுடைய வாய்களை திறக்கும் போது, அவங்களுடைய ஹிருதயங்களை திறக்கும் போது தேவன் என்ன செய்திருக்கிறார்? அவ தேவன் என்ன சொல்லுகிறார்? அவர்கள் அவர்கள் கடின ஹிருதயம் உள்ளவராயிருக்கிறார் என்று சொல்லுகிறார். அப்போ கடின ஹிருதயம் உள்ளவராயிருக்கிறார். நாம் கடின ஹிருதயம் உள்ளவராய் இருக்கக்கூடாது என்று சொல்லப்படுகிறார். அப்ப கடினமான இருதயம் உள்ளவராய் நாம் இருக்கக்கூடாது. தேவனுக்கு முன்பாக கடினமான இருதயம் உள்ளவராய் நாம் இருந்தால் அவரோடு கூட நாம் ஆயிருக்க முடியாது, அவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள முடியாது, அவருடைய இளைப்பாறுதலில் நாம் பிரவேசிக்க முடியாது இருக்கும். அப்போ ஈஜிப்திலிருந்து புறப்பட்ட ஜனம் தேவன் அவங்களை நடத்தி கொண்டு வருகிறார், அவரோடு கூட பயணிக்கிறார், தேவன் அவங்களோடு கூட இருக்கிறார் என்றாலும் அவங்க ஒரு நேரத்தை சாப்பாடு கிடைக்கலையே, ஒரு தண்ணீர் இல்லையே என்று சொல்லி, இல்லை அங்கே உள்ள கஷ்டங்களை பார்த்து தேவனுக்கு விரோதமாய் எழும்புகிறார். கர்த்தர் சொல்ற வார்த்தைகள் கீழ்ப்படியாது கடந்து செல்லுகிறார். இதனால் அநேகர் இறந்து போயிருக்கிறார். அநேகர் அந்த மோசைக்கு விரோதமாய் அந்த தேவனுக்கு விரோதமாய் எழும்பும் போது அவங்களோட வாழ்க்கை என்ன ஆயிடுச்சு? இறந்து விடுத சூழ்நிலை உருவாகிறார். இந்த நாள்களில் இங்கேயும் சொல்லப்படுகிறார், நீங்க விசுவசிக்கிற ஞானம் நீங்களும் அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிப்பார், பாலும் தேனும் ஒழுகிற தேசத்தில் நீங்க பிரவேசிப்பார் என்று இஸ்ரவேல் ஜனத்தோடு தேவன் சொல்லும் போது அவங்க விசுவாசத்தோட புறப்படுகிறார். சில நேரத்தில் அவங்களோட விசுவாசம் குறைந்து விடுகிறார். தேவன் நடத்துவதே பற்றி அவங்க நினைக்கிறதில்லை. தேவனோட வார்த்தைகளுக்கு விரோதமாய் அவங்க பேச ஆரம்பித்திருக்கிறார். தேவன் என்ன செய்வார்? கர்த்தர் நமக்கு நல்லபடியே நடத்துவார். இந்த வனாந்தரத்தில் கொண்டு வந்து சாகடிக்க கொண்டு வந்திருக்கா, இந்த வனாந்தரத்தில் கொண்டு வந்து எங்களை எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறார் என்றெல்லாம் அவங்களுக்கு முன்னாடி உள்ள கஷ்டத்தை மறந்துவிட்டு இப்போ உள்ள கஷ்டங்களை குறித்து தேவனுக்கு விரோதமாய் எழும்புகிறார். அப்போ நாமும் சில நேரத்தில் இப்போ இருக்கிற கஷ்டங்களை குறித்து தேவனுக்கு விரோதமாய் பேச ஆரம்பித்தால் நமக்கு கஷ்டமாயிருக்கும். அது நம்முடைய வாழ்க்கையிலே கஷ்டமாயிருக்கும். நமக்கு முன்னேற முடியாத சூழ்நிலைகள் வரும். நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் விசுவசித்து முன்னாடி கடந்து செல்ற பிள்ளைகளாயிருக்கணும். தேவன் எனக்கு அற்புதத்தை செய்வார். இஸ்ரவேல் ஜனத்தை நடத்தின தேவன் இஸ்ரவேல் ஜனத்தை நடத்துவது போல என்னையும் வழி நடத்துவார் என்று விசுவசிக்கட்டும். இங்கே நாலாவது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, மேலும் தேவன் தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்து ஏழாம் நாளிலே ஓய்வு இருந்தார் என்று ஏழாம் நாளை குறித்து ஒரு இடத்தில் சொல்லி இருக்கிறார். இங்கே ஏழாம் நாளை குறித்து சொல்லுகிறார். அப்போ அவரு ஆறு நாள் வேலை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆறு நாளும் வேலை செய்திருக்கும் போது இங்கே சொல்லுகிறார், மேலும் தேவன் தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்துவிட்டு ஏழாம் நாளிலே ஓய்விருந்தார் என்று சொல்லப்படுகிறார். ஹல்லேலூயா. அப்போ ஏழாம் நாளில் அவர் ஓய்விருந்திருக்கிறார். ஏழாம் நாளில் அவர் ஓய்விருந்திருக்கிறார் என்றும் ஏழாம் நாளை குறித்து ஒரு இடத்தில் சொல்லி இருக்கிறார் என்றும் இங்கே வசனத்தில் சொல்லப்படுகிறார். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நாம் ஏழாம் நாளில் எந்த வேலைகளும் செய்ய போவது இல்லை. கர்த்தரை ஆராதிக்கிறதுக்காக கடந்து போகுவார். அப்ப தேவனை ஆராதிக்கிறதுக்காக அந்த ஏழாம் நாளை நாம் எடுக்கிறார். அது இங்கே தேவனும் ஆறாம் நாள் வரைக்கும் வேலை செய்கிறார். ஆறு நாள் வேலை செய்திருக்கிறார். உலகத்தை உருவாக்குறார், மனிதர்களை உருவாக்குறார்.
இந்த உலகத்துல சகலத்தையும் உருவாக்குறார். ஏழாம் நாள் அவர் ஓய்விருந்தார் என்று சொல்லப்படுகிறார். அப்போ அந்த ஞாயிற்று காலத்தில் நாம் வேலைக்காக கடந்து செல்லும் போது நாம் இந்த வசனத்தை நினைக்க வேண்டும் என்று எபிரெயர்கள் வசனம் சொல்லப்படுகிறார். அப்ப ஏழாம் நாள் நீங்க பரிசுத்தமாய் கர்த்தருக்காக கடந்து சென்று தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளாய், தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுற பிள்ளைகளாய், நாம் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்காக, வாக்குத்தத்தங்கள் நமக்கு கிடைக்கிறதுக்காக பயந்து நடுக்கத்தோடு தேவனுக்காக முன்னாடி கடந்து செல்ற பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும் என்று இங்கே வசனம் சொல்லப்படுகிறார். அஞ்சாவது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, அன்றையும் அவர்கள் என்னுடைய இளைப்பாறுதல் இளைப்பாறு இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று அந்த இடத்திலேயே தானே சொல்லி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறார். அந்த ஏழாம் நாளை குறித்து சொல்லும் போதே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறார் என்று, என்னுடைய இளைப்பாறுதலில் இவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று அந்த இடத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறார் என்று இங்கே காணப்படுகிறார். தேவ பிள்ளைகளே, ஆகையால் சிலர் அதில் பிரவேசிப்பது இன்னும் வரப்போவத காரியமாய் இருக்கிறபடியினால் சுவிசேஷத்தை முதலாவது கேட்டவர்கள் கீழ்ப்படியாமலே அதில் பிரவேசியாமற் போல படி படியினாலும் என்று சொல்லப்படுகிறார். இங்கே நமக்கு வசனத்தில் சொல்லப்படுகிற விஷயம், நிறைய பேர் விசுவசிக்கிறவங்கள் இளைப்பாறுதல் பிரவேசிப்பார் என்று சொல்லப்படுகிறார். நம்முடைய விசுவாசம் என்ன? நாம் இயேசு கிறிஸ்துவில் விசுவசிக்கிறார். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்து எழும்பி இருக்கிறார் என்று நாம் விசுவசிக்கிறார். இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார் என்று விசுவசிக்கிறார். அவர் ஒரு நாள் வரப்போகிறார் என்று நாம் விசுவசிக்கிறார். அவர் வரும்போது பத்து கன்னிகைமாரை போல, அதில் அஞ்சு புத்தியுள்ளவங்களை போல நாம் இருக்கணும் என்று இயேசு நம்மோடு சொல்லி இருக்கிறார். எப்போது தூங்கி விடாதவங்களாய் இருக்கக்கூடாது என்று தேவன் சொல்லுகிறார். அப்போ அந்த தூங்கிட்டு எல்லாரும் தூங்குகிறார், அதில் புத்தி உள்ளவங்களை எண்ணெயும் கூட கூட கொண்டு வந்திருக்கிறார். அப்போ நாம் சொல்ல சொல்லப்படுற விஷயம் என்ன? நமக்குள்ளே வசனம் நமக்குள்ளே கிரியை செய்யணும். விசுவாசத்தோட வசனத்தை கேட்கணும். சும்மாவே ஒரு ஒரு அரை மணி நேரம் சும்மாவே வந்திருந்தது, ஒரு மணி நேரம் சும்மா உட்கார்ந்து ஏதோ நம்ம போயிட்டு வருது மாதிரி இருக்கக்கூடாது. விசுவாசத்தோட வசனத்தை கேட்கணும். அல்லேலூயா. விசுவாசத்தோட வசனத்தை கேட்கணும். அப்ப இயேசு வருவார் என்று நாம் விசுவசிக்கிறார். அவர் நமக்கு இளைப்பாறுதலை தருவார் என்று நாம் விசுவசிக்கிறார். அவருடைய இளைப்பாறுதலில் நாம் பிரவேசிப்பது அது நமக்கு விசுவாசம் இருக்கிறார் இருக்கிறதுனால நாம் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பார் என்று விசுவசிக்கிறார். இங்கே சொல்லப்படுகிறார், இனியும் அது வரப்போகிறதுனால சுவிசேஷம் முதலாவது கேட்டவர்கள் சில பேர் கீழ்ப்படியாமல் இருந்திருக்கிறார்.
அல்லேலூயா. சுவிசேஷம் முதலாவது கேட்டவங்கள் சில பேர் கீழ்ப்படியாமல் இருந்திருக்கிறார். அவங்கள் இளைப்பாறுதலில் பிரவேசிக்க முடியாது. கீழ்ப்படிந்தவங்கள் இளைப்பாறுதலில் பிரவேசிக்க முடியும். கர்த்தரோடு கூட ஆயிருக்க முடியும். அவங்களுக்கு ஒரு நித்திய ஜீவன் உண்டு. அவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். ஏழாமத்த வசனத்தில் நான் வாசிக்கும் போது, இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீராகில் உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். அப்போ இங்கே வசனம் சொல்லுகிறார், இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீராகில், நீங்க இந்த அவருடைய வசனத்தை கேட்கிறது என்றால், அவருடைய வார்த்தைகளை கேட்கிறது என்றால், அவருடைய சத்தத்தை கேட்கிறது என்றால் உங்கள் ஹிருதயங்களை கடினமாக்காதிருங்கள். ஹல்லேலூயா. அப்போ உங்களுடைய ஹிருதயங்கள் கடினமாக்க கூடாது. என்னாலே அது முடியும், என்னாலே அது செய்ய முடியும், நான் இது செய்யும், நான் அப்படி செய்யும், நான் இது செய்யும் என்று சொல்லுவதற்கு நமக்கு முடியாது. கர்த்தரால் ஆகும் என்று விசுவசிக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படட்டும். தேவனால் ஆகும், கர்த்தரால் ஆகும், கர்த்தரால் தான் நமக்கு முடியும் என்று விசுவசிக்கட்டும். நம்முடைய ஹிருதயங்களை கடினமாக்காதிருங்கள். நம்முடைய ஹிருதயங்களை கடினமாக்காதே. நாம் அவருடைய வசனங்களை கேட்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படும். எப்படி கேட்கணும்? நாம் விசுவாசத்தோடு கேட்கணும். அவருடைய வார்த்தைகளை விசுவாசத்தோடு கேட்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படணும். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலும் உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்க நீர் கிருபை செய்தீரே, அதுக்காக நன்றி. விசுவாசத்தோட வசனத்தை கேட்கிற பிள்ளைகளாய் இருக்க, அது எங்கள் வாழ்க்கையில் பிரயோஜனம் உள்ளதாய் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்பா, யாரெல்லாம் வியாதியோடு பலவீனத்தோடு கண்ணுநீரோடு இருக்குதோ அந்த மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த மக்களுக்கு நீர் வழியும் வாசலும் திறந்து கொடுக்கட்டும். ஆரோக்கியத்தை கொண்டு நிரப்பட்டும். தேவனே, இந்த மக்கள் ஆரோக்கியத்தோடு எழும்பி நிற்க நீர் கிருபை செய். அதே மாதிரி அப்பா, யாரெல்லாம் கட பிரச்சனையோடு பாரத்தோடு இருக்குதோ அவங்களை கட பிரச்சனைகளை நீர் மாற்றி கொடுக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நீர் அற்புதத்தை செய்யும் நாங்கள் நம்பிக்கை வைக்கிறேன். வழி வாசல் துறந்து கொடும் அப்பா. இந்த நாளுகளில் படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த மக்கள் புத்தியோடு ஞானத்தோடு முன்னாடி கடந்து வர கிருபை செய்யும். மனக்கவலைகள் இயேசுவின் நாமத்தில் மறையப்படட்டும். குடும்பத்திலே பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் மறையப்படட்டும். இந்த நாளுகளில் குடும்பங்களுக்குள்ள ஒரு தெய்வீக சமாதானம் இறங்கி வரப்படட்டும். எல்லா சாத்தாண்ட கிரியைகள் அழிக்கப்படட்டும். எல்லா எதிர் சக்திகள் அழிக்கப்படட்டும். எல்லா பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் எரிக்கப்படுறதுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு தெய்வீக அக்கினி நம்முடைய மேல் ஊற்றப்படுறதுக்காக ஸ்தோத்திரம். எல்லாரும் விசுவாசத்தோடு ஜெபிக்கட்டும். கர்த்தருடைய வல்லமை இப்போ இறங்குகிறார். நீங்க ஆயிருக்கிற இடத்தில் கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறார்.
விசுவாசத்தோட ஆயிருக்கட்டும். தேவனை துதிக்கட்டும், எல்லாரும் துதிக்கட்டும். ஹல்லேலூயா. தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை மகிமைப்படுத்துகிறேன் என்று சொல்லட்டும். ஆண்டவரே, இந்த நேரத்தில் அப்பா அவங்க ஆயிருக்கிற வீடுகளுக்குள்ள தெய்வீக பிரசன்னம் இறங்கி வருதகவைக்காக ஸ்தோத்திரம். உமது வல்லமை ஊற்றப்படுதகவைக்காக ஸ்தோத்திரம். இந்த மக்கள் விசுவாசத்தோட அபிஷேகத்தோட முன்னாடி கடந்து வர கிருபை செய்யும். எல்லா எதிரிகள் மாற்றும், எல்லா பலவீனதைகள் மாற்றும், எல்லா கண்ணீரான சூழ்நிலைகள் எரிஞ்சு மாறப்படட்டும். நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்து. எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவரே, நாளை நடக்குது ஆராதனைகளில் எல்லாம் தேவ பிரசன்னம் கூட இருக்கட்டும். நீர் எங்களோடு பேசும். இயேசுவின் நாமத்தில் தனபிதாவே, ஆமென்.